எனக்கு வந்து என்னுடைய வலிமை என்ன பலையீனம் என்னங்கிறது எனக்கு தெரியும் என்கிட்ட காசு இல்லை என்னை எனக்காக பேச ஊடகங்கள் இல்லை அதனால நாங்களே தான் பேசணும் அதனால் நாங்கள் வேகமாக ஓடுவோம் தடுமாற்றம் வந்து மற்றவங்களுக்கு நான் தடுமாற்றம் இல்லாதனால தான் இப்படி இருக்கேன் எனக்கு என் தம்பிக்கு இடையில அண்ணன் தம்பி உறவுங்கிறதுல பாசத்தில் எனக்கு துரிய இல்லை அன்பில் குறையில ஆனால் அது கட்சியினுடைய கோட்பாட்டு கொள்கையில் நான் நிறைய நாங்கள் முரண்படும் எங்களுடைய கோட்பாடு இப்போ திமுக இத்தனை வருஷம் இந்த கட்சி கொள்கையை நான் எதிர்க்கலையா காங்கிரஸ் எதிர்க்கலையா பிஜேபி எதிர்க்கலையா அது மாதிரி எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது எங்களுக்கு ஒரு தத்துவம் இருக்குது அதுக்கு அது ஏற்புடையது இல்லை இப்போ எங்கள் அண்ணனை போய் எங்கள் அண்ணன் கமல்ஹாசனை நாங்கள் ஒன்றும் எதிர்க்கலை அவர் இப்படிலாம் கோட்பாடுன்னு ஒன்று வச்சுக்கிட்டு இது பண்ணலை அவர் நான் ஊழலை ஒழிக்க போகிறேன்டா அதாவது முடிச்சு சார் ஐயா வந்தாரு வறுமையை ஒழிக்க போறேன்னு அது பிரச்சனை இல்லை நீங்க வந்து இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு கேக்குறேன் என் தம்பி வந்து ஒரு கோட்பாட்டை சொல்றாரு மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறார் இப்ப நீ உங்க உங்க வாயிலா எல்லார்ட்டையும் கேட்கிறேன் கேக்குற உலக தமிழ் மக்கள் எல்லார்ட்டையும் கேட்கிறேன் மதச்சார்புள்ள சமூக நீதினு இந்தியாவில் இருக்கா இல்ல ஏன் மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க அதுல இஸ்லாமியர் கருத்தவர்கான இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா நான் கேட்குற நான் கேட்டேன் இப்போ நீங்கள் கேட்டீங்க நான் பதில் சொன்னேன் இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன்ல நீங்கள் பதில் சொல்லணும் நீங்கள் தானே கேள்வி கேட்டிங்க மதச்சார்பற்ற சமூக நீதியில் இஸ்லாமியர் கிறித்தவருக்கான இடஒதுக்கீடு இருக்கா இல்லை அப்புறம் அந்த மதச்சார்பற்ற சமூக நீதி எங்கிட்ட இருந்து வருது மண்ணின் உரிமை தானே எங்கள் கொள்கைங்கிறீ மண்ணின் உரிமை எதது நீங்க மொழி இனம்னு பிரிக்கிறங்கிறீங்க அப்ப எந்த மண்ணின் உரிமை தமிழகாத்து திராவிடம்னா எது திராவிடம்னு தெரியல தமிழ்நாட்டு மண்ணின் உரிமையா கர்நாடக மண்ணின் உரிமையா கேரள மண்ணின் உரிமையா இல்லை பீகார் மண்ணின் உரிமையா இல்ல குஜராத் மண்ணின் உரிமையா மண்ணின் உரிமைனா எந்த மண்ணின் உரிமை இந்த மண்ணின் உரிமை தானே அப்போ இந்த மண்ணின் உரிமைனா தமிழ்நாடு தானே தமிழ் இனம் தானே அப்போ இது மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா இந்த கோட்பாடு எப்படி இருக்கு பாருங்க சாதி மதம் மொழி இனம் பாலினம் நிலம் என்று பிரிக்கிறார்கள்னா இந்தியாவே மொழி வழி மாநிலங்களாக பிரித்ததை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா இந்த கேள்வி எனக்கு வரணுமா வேணாமா ஐயா நீங்கள் கேள்வி கேட்டீங்க நான் பதில் சொன்னேன் இப்போ நாங்கள் வரணுமா வேணாமா வரணும் இப்போ என் தம்பியுடைய கோட்பாடு எனக்கு ஏற்புடையதா உங்களுக்கு இருக்குதா மொழி என்று பிரிக்கிறார்கள்னு அவர் பேசும்போது அப்போ மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா இந்த கேள்வி எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கு எழனும் இவருக்கு எழனும் அப்போ ஏற்கிறீர்கள்னா அப்போ மொழி மொழி வழி இப்போ மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க நீங்கள் நீங்கள் நான் சொல்றது கேளுங்க மொழி வழிய மாநிலங்களை பிரித்து விட்டார்கள் சொன்ன இதே ஐயா மோடியே மகாராஷ்டிரா அது இந்து தானே இங்கே குஜராத்து நீந்து தானே எதுக்கு குஜராத்தை தனி மாநிலமா கேட்ட ஏன்னா மராட்டிய நீங்க குஜராத்தி ஆறு வயசு பையனா இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் கொடியை பிரிச்சுக்கிட்டு தனி மாநிலங்கிட்டு போராடியதுல பேரணியில நடந்திருக்கார் மோடி யாராவது யாரும் மறுக்கிறீங்களா அப்ப நீங்க பதவிக்கு வந்த பிறகு மொழி வழியா பிரிச்சுட்டாங்கிறது அப்ப பிரிச்சவன் அதுக்காக போராடியவன் பட்னி கிடந்து செத்த எங்க சங்கரலிங்கனாரு அந்த ஸ்ரீ பொட்டி ஸ்ரீராமலும் இவெல்லாம் பைத்துக்காரப்பா எதை சொல்ல இந்த கோட்பாட்டை என் தம்பி சொல்கிற கோட்பாட்டை ஒரு அண்ணனா அவனுக்கு மூத்த அரசியல் அந்த நீண்டகாலம் இருக்குன்னா அது தப்பு அந்த மாதிரி சொல்லாத சாதி மதம்னு பிரிக்கிறாங்கன்னு சொல்லு ஏன்னா சாதி மத உணர்ச்சி மனிதனுக்கு மட்டுமானது மொழியின் அடிப்படையில் உலகம் அமைக்கும் அரசியலை கட்டமைக்கிறான் அப்படிதான் இந்தியாவே மொழி வழியே தான் மாநிலங்கள் தேசிய இனங்கள் நிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு தனித்தனி நாடாக நம்ம பிரியலைனாலும் தனித்தனி மாநிலங்களாக நம்ம பிரிந்திருக்கிறது காரணம் மொழி வழியே தான் தேசிய இனங்கள் நிலங்கள் அது அதை விளங்கிடணும் அப்போ அந்த மாதிரி ஒரு கொள்கையை வந்து எனக்கு பின்னாடி வர என் தம்பி மக்கள்கிட்ட எடுத்து வைக்கும்போது அது சரியில்லைப்பா மாற்று அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குது இல்லையா நீங்கள் ஆவின் பாலோட கருப்பட்டி பால் கொடுப்போம்னு என் தம்பி சொல்லிடுறாரு கருப்பட்டி பால் எப்படி ஆவின் பாலோட கொடுப்பீங்க இப்போ நான் சொல்கிறேன்னா நான் குடும்ப நியாய விலை கடையில் ரேஷன் கடையில் இந்த வெள்ளச்சக்கரை கண்ட நோயை தருது அதை தடை பண்ணிடுறேன் அதுக்காக கருப்பட்டி வெள்ளம் பனை வெள்ள இந்த கரும்பு வெள்ளத்தை கொண்டு நான் கொடுக்குறேன் அதை ஐயா எடப்பாடி கூட செயல்படுத்தினாங்க அதை பெரிய அளவு கொண்டு வர முடியல ஏன்னா அவங்க அதில் அதை செய்யலை பனை பனையை வந்து பனை வெள்ளத்தை இறை கொண்டு வர நம்ம கொண்டு வரோம்ங்கிறோம் அப்போ அது ஆவின் பால் கொடுக்குறது சரி ஆந்திராவில் வாங்கி கொடுக்குது இந்த அரசு அது போல கொடுப்பீங்களா இப்போ நான் ஆடு மாடு வளர்க்குறேங்கிறேன் அது மாதிரி வளர்த்து கொடுக்கல ஒரு பட்பாடு வருது இல்லை பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில் ஒன்பது லட்சம் கோடி இருக்கு நீங்க அங்க வரமாட்டேங்கிறீங்க ஆடு மாடு வளர்க்குறதா அவமானம் எனக்கு வெகுமானம் வருமானம் ஏன்னா ஆடும் மாடும் எங்களுக்கு விலங்குகள் அல்ல எங்கள் செல்வங்கள் நான் ஆதியில செஞ்சதே ஆடு மாடு தான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் ரெண்டாவது நிலத்துல முல்லை நிலத்திலேயே நான் ஆடு மாடு வளர்த்துட்டேன் அப்புறம் மருத நிலத்துல ஆடு மாடு வளர்த்து வேளாண்மை செய்ய தொடங்கிட்டேன் இப்ப இது தெரியாம நீங்க வந்து ஆவின் பால் கொடுப்பேன் சரி கொடுங்க எங்கிருந்து கொடுப்பீங்க இப்போ ஆந்திரால இருந்து வருது கறி எங்கிருந்து வருது ஆந்திராலேருந்து வருது இது போலவே உங்கள் ஆட்சியிலையும் வருமா இல்லை நீங்கள் பாலுக்கான மாடு கறிக்கான ஆடு வளர்ப்பீங்க இப்போ நான் வளர்ப்பேங்கிறேன் அதனால தான் ஆடு மாடு வளர்த்துல அரசு பணியாக மாற்றுவேன் சொல்கிறேன் அதுக்கு சிரிக்கிறாங்க அப்போ ஏண்டா டாஸ்மாக் கடையில் சாராயம் ஊற்றி கொடுக்குறவங்க கவர்மெண்ட் பார்க்கலாம் ஆடு மாட்டுக்கு ஊசி போடுற வெட்னரி டாக்டர் கவர்மெண்ட் டாக்டர் இருக்கலாம் ஆடு மாடு வளர்க்குற எங்கள் ஆத்தால போய் கவர்மெண்ட் நான் கேட்குறேன் இப்போ அந்த மாதிரி ஒரு கோட்பாட்டை வைக்கும்போது எதிர்கேள்வி வருமா வராதா அது எப்படின்னு ஆய்வு செய்து வைக்கணும் இல்லைன்னா அப்படி சொல்லும்போது இப்ப இப்ப நான் அண்ணங்குறனால செல்லமா கேள்வி வைக்கிறேன் இப்ப நாங்க ரெண்டு மோதிக்கிறோம்ங்கிறதுனால அவன் கேள்வி இருக்கான் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அதனால என்னன்னா ஒண்ணு இதை மாத்திக்கணும் இது மாதிரி வரும்போது தப்பா இருக்குல்ல இப்ப மொழி கொள்கைன்றார் இருமொழி கொள்கைங்கிறார் நாங்க என்ன சொல்றோம் கொள்கை மொழி ஒரு மொழி தான் தமிழ் அப்ப நான் பலரும் விளக்கிட்டேன் எனக்கு ஒரு கோடி அம்மாக்கள் இருக்காங்க என்னை பார்க்கறதுலாம் என் மகனேன்னு சொல்லுவாங்க நான் அம்மான்னு சொல்வேன் நான் பெத்தவன் ஒருத்தி தான் இருக்கான் அது மாதிரி உலகம் முழுமைக்கும் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி அவன் தாய்மொழியாக தான் இருக்கணும் நான் என்ன சொல்வேன் என் கொள்கை மொழி தமிழ் பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் இப்போ பயன்பாட்டு மொழிக்கும் கொள்கைக்கும் வேறு இருக்குது இப்போ நான் என்னை பெற்றவர் அப்பா இந்த பத்து தோட்டுக்கார் இவரே எனக்கு அப்பா அப்படின்னு சொல்ல முடியாது அப்போ கொள்கை மொழி ஒரு மொழி தான் என் தாய்மொழி தமிழ் ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி அப்படி தான் அது வரையிறது உலகத்தின் எம்மொழியும் நாங்கள் கற்போம் இந்தி உட்பட தேவைனால் தேவைனா கற்போம் அப்படிதான் கொள்கை வகுக்கன்மை ஒழிய இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைனா எப்படி கொள்கைன்னா இப்போ திருநெல்வேலிக்கு நீங்கள் போனீங்கன்னா நம்ம தமிழில் இருக்கும் திருநெல்வேலி இங்கிலீஷில் இருக்கும் இருக்கா இல்லையா சென்னைக்கு வந்தீங்கன்னா நம்ம இருக்கும் சென்னை இங்கிலீஷில் இருக்கும் நம்ம சதுரங்க விளையாட்டு தானே நம்ம செஸ்ஸு இது என்ன மொழி இதுதான் இருமொழி நம்ம பள்ளிக்கூடம் அப்படிதானே இருக்கணும் நம்ம தமிழில் இருக்க ஸ்கூல் ஆங்கிலத்தில் இப்ப இப்போ இப்போ விலங்குறது சொல்றது இது இது மாதிரி ஒவ்வொன்றும் செய்கிறது தான் இது நம்ம எல்லாம் நம்ம இருக்கோம் அப்புறம் பூரா இங்கிலீஷில் இருக்கும் ஆகும் அரசே செய்யுத இப்போ எங்கள் ஊர் ராமநாதத்துக்கு நான் போய்கிட்டு இருக்கேன் வெல்கம் டு ராம் யார் கெழுதி வச்சுருக்கேன் நீ யார் கெழுதி சரி வட இந்தியக்காரன் இங்கே வரான் ராமேஸ்வரத்துக்கு எங்கள் ஊருக்கு சாமி பூட வரான் வெல்கம் டு ராம்நாடுன்னு போட்டிருக்கா ராமநாதபுரம் மாவட்டம் உங்களை வரவேற்கிறது இனிதே வரவேற்கிறது எழுதிட்டு கர்மம் கீழே வெல்கம் டு ராம்நாடுன்னு போடு நான் எதாவது சொன்னால் கேள்வி ஆனால் நீ வெல்கம் டு ராம்நாடுன்னு போட்டு வச்சுருக்கேன் யாருக்கு இதுக்கு பேர் தான் இதுக்கு பேர் இருந்தது இது அந்த இருமொழி கொழுவை இளவு கொள்வ அப்போ கொள்கை எங்களுக்கு மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை கொள்கை ஒரே மொழிக் கொள்கை தமிழ் மொழிக் கொள்கை எங்கள் மொழி கொள்கை அப்படி தான் சொல்லுவேன் இப்போ அது அதை வந்து ஒரு அண்ணனா தம்பிக்கு சொல்ல வேண்டிய இடம் இருக்குல்ல இப்போ நேரம் சந்தித்து பேச முடியல அதனால் சொல்கிறேன் இதெல்லாம் தவறாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது அப்போ இல்லை இல்லை அதை அப்படி தானே சரி அப்படி தான் அது ஒன்றும் பண்ண முடியாது